ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. உங்ககிட்ட பணம் பஞ்சம் இல்லாமல் வரணும்னா உங்கள் மைண்டை ட்ரெயின் பண்ணாலே போதும். அந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிங்கன்னா மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைன்னா பாய் சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவுக்கு போயிடுங்க. பணத்தை பற்றின அறிவும் பண சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்க்கவும் செய்கிறீங்க, கேட்கவும் செய்கிறீங்க. உங்களுக்கு பணத்தை பற்றின அறிவு இருக்கிறதால தான் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. பட் ஆனால் இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, அதை செயலில் காட்டவே மாட்டீங்க. அதை செயல்படுத்த எஃபர்ட்டுன்னு ஒன்று போடணும். ஆனால் நம்ம மக்களுக்கு அந்த எஃபர்ட்டை போடவே ஒரு தனி எஃபர்ட் தேவைப்படுது. அப்படி தான் இருக்குது இந்த கலிகாலம். உங்கள் லைஃப்பை பேசிக் வெர்ஷனில் இருந்து ப்ரோ வெர்ஷனாக மாற்ற லெவன் டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதில் நீங்கள் மைண்டு கண்ட்ரோல் இன்க்ரீஸ் பண்ணால் சேவிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் லைஃப் க்ரோத்தும் இன்க்ரீஸ் ஆகும். இது ஒன்றோடு ஒன்று சார்ந்து தான் இருக்கும். பணத்தை சேமிக்கிறது மட்டும் சேவிங்ஸ் இல்லை, தேவையில்லாத செலவை செய்யாமல் இருக்கிறதும் சேவிங்ஸ் தான். அண்ட் ஒரு bonus tip, two hundred percent trusted online part time ஜாப்பை பற்றியும் சொல்ல போகிறேன். இதில் எந்த விதமான கொலாபரேஷனும் இல்லைங்க. பர்சனலாக நான் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே சேவிங்ஸ்னால் என்ன, அதை எப்படி பிளான் பண்ணணும், அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி இருந்தாலும் அதை எப்படி ஃபினான்ஷியல் டிசிப்ளினாக கொண்டு போகணும், இந்த மாதிரி பல எப்படிக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரிக் நம்பர் ஒன், செலவு செய்யறதுக்கு முன்னாடி அந்த பணத்தை நேரத்துக்கு கூட கம்பேர் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் கார் வாங்கணும்னு இருக்கீங்க. கார் வாங்க எயிட் லேக்ஸ் வேணும். அந்த எயிட் லேக்ஸை நீங்கள் சம்பாதிக்கணுன்னா ஐம்பதாயிரம் மணி நேரம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். நான் உங்களை கார் வாங்க வேணான்னு சொல்லலை. உங்கள் ஆசை எதுவாக வேணால் இருக்கலாம். ஆனால் அதை நேரத்துக்கு கூட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு முடிவெடுங்க. கீர்த்தனா, நீ என்னென்னமோ சொல்கிறியே, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இருங்க சொல்கிறேன். அதாவது முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைல் வாங்கணும்னு இருக்கீங்க. அதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணுவீங்க. எங்கே ரேட் கம்மியாக இருக்கும், ஆன்லைன்லையா இல்லை ஆஃப்லைன்லையான்னு. அதோட ஸ்பீடு என்ன, ரேம் என்னன்னு தேட தெரிஞ்ச உங்களுக்கு உங்கள் ஒன் மந்த் சேலரி முப்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். அந்த முப்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட்டை சம்பாதிக்க நீங்கள் முப்பது நாள் உழைச்சிருக்கீங்க. அந்த முப்பது நாளில் உங்கள் ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபாய். நீங்கள் ஒரு நாளில் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறீங்கன்னா ஒன் ஹவருக்கான சம்பளம் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த மாதிரி எந்த பொருளை வாங்குறதா இருந்தாலும் நேரத்தை முன் வச்சு ஆசையை பின் வச்சு யோசித்து வாங்குனீங்கன்னா, என்ன கீர்த்தனா ஒரே ரைமிங்காக இருக்குன்னு சொல்கிறீங்களா? அது சும்மா டைமிங்கில் வருங்க. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போது நான் சொல்கிற விஷயத்தை எப்பயுமே மறந்துடாதீங்க. தேவையில்லாததை வாங்கினா தேவை இருக்கிறத இழந்துடுவீங்க.
ப்ளீஸ் இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. ட்ரிக் நம்பர் டூ, உங்கள் ஐடியா எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட் சின்னதாக இருந்தாலும் குயிக்காக செய்ய முடிவெடுங்க. பெருசாக தான் செய்யணும்னு அதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இப்போ உலகத்தில் இருக்க பல பணக்காரங்க அவங்க பிஸ்னஸை சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க பசங்க அண்ட் பேர பசங்க தான் பார்ன் வித் சில்வர் ஸ்பூனாக இருப்பாங்க. நம்ம இந்தியாவில் இருக்க பல கோடீஸ்வரங்களும் ஃபர்ஸ்ட் சின்னதாக தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவ்வளோ ஏன், நம்ம தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட தொழிலதிபர்கள் இருக்காங்க. எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா ஆர்ஆர் பிரியாணி ஓனர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ ஏன், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கூட கண்டிப்பாக இருப்பாங்க. கூகுள் பண்ணி தேடி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் சொல்ல வர விஷயம் கெட் ஸ்டார்ட், அவ்வளோதான். அது எதுவாக வேணால் இருக்கலாம். அது பிஸ்னஸாவோ இல்லை சேவிங்ஸாவோ உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுற ஸ்கில்ஸாவோ, just start. Trick number three, no cards only cash. இந்த டிஜிட்டல் உலகத்தில் இப்போது எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் போயிட்டு இருக்குது. ஸோ நாம் பண்ணுற செலவுகள் எல்லாமே ஒரு நம்பர்ஸாக தான் தெரியும். பட் நீங்கள் இதையே ஹேண்ட் கேஷாக மூவ் பண்ணிங்கன்னா அப்போ தான் மைண்டுக்கும் மனசுக்கும் பணம் நம்மளை விட்டு போகுதுன்னு புரிஞ்சுக்கும். எங்கள் அப்பா அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவார், பத்து ரூபாவாக இருந்தாலும் அது உன் பர்ஸில் இருந்தால் தான் அது உன் காசு, எப்போ அது வெளியில் வருதோ அது உன் காசு கிடையாது, அதனால் ஒரு முறைக்கு மூணு முறை யோசித்து செலவு பண்ணு அப்படின்னு சொல்லுவார். கடன் இல்லாமல் அந்த பொருளை வாங்குகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அந்த பொருளுக்கான முழு தொகை இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். அண்ட் டெபிட் கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணுறத கூட ஓகே தான். கிரெடிட் கார்டை யூஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த கார்டை கேன்சல் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருந்தால் தானே அந்த ஆப்ஷனை மைண்டு யோசிக்கும். அது இல்லைன்னா எப்படி அதை யோசிக்கும்? இந்த ட்ரிக் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் கடன் மேலும் அதிகமாகாமல் தடுத்துடலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி பணத்தை சேமிக்கிறது மட்டும் சேமிப்பு இல்லை, கடன் மேலும் அதிகமாகாமல் தடுக்கிறதும் ஒரு வகையான சேமிப்பு தான். ஸோ எப்போ எந்த பொருளை வாங்கினாலும் கையில் காசு கொடுத்து வாங்குகிற பழக்கத்தை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்காக இல்லைனாலும் உங்கள் குடும்பத்துக்காக. ஏன்னா உங்களை சார்ந்து தான் உங்கள் மொத்த குடும்பமுமே இருக்கிறப்போ அவங்க நலனுக்காக வேண்டியாவது இந்த தேர்ட் ட்ரிக்கை மனசில் வச்சுக்கோங்க. ட்ரிக் நம்பர் ஃபோர், பணக்காரனை போல் திங்க் பண்ணி செலவு பண்ணுங்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஐஃபோன் வாங்கணுன்னு இருக்கீங்கன்னா ஃபினான்ஷியல் அட்வைசரான தாமோதரன் என்ன நினைப்பார் தெரியுமா? இப்போது இதை தள்ளி போடலாம், ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறமா வாங்கலாம் அண்ட் கையில் இருக்க காசை இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பார். பணக்காரங்க மேலும் பணத்தை பெருக்கத்தான் ஐடியா போடுவாங்க. அதை ஒரு இடத்துல முடக்கி வைக்கணும்னு திங்க் பண்ண மாட்டாங்க. அடுத்த செலவுக்கு நாம் பணத்துக்கு என்ன செய்யலான்னு யோசிக்கிறோமே தவிர பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படின்ற ஏரியாக்குள்ளேயே நான் இப்போ வரைக்கும் போகாமல் நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள் இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு அங்கமாக தான் இருக்கீங்க. அதை அக்செப்ட் பண்ண கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் பணத்தை சேமிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் டிசிப்ளின், அதாவது ஃபினான்ஷியல் டிசிப்ளின். இது சேவிங்ஸில் நமக்கு ரொம்ப பெரிய லாபத்தை அடைய உதவி செய்யும். இது zero point zero one percent மக்களால் கூட மறுத்து பேசவே முடியாது. ட்ரிக் நம்பர் ஃபைவ், நீங்கள் வாங்க வேண்டிய விஷயத்த முன்கூட்டியே லிஸ்ட்டு போட்டு எழுதி வாங்குற பழக்கத்தை கொண்டு வாங்க. உங்கள் மைண்டுக்கு நீங்கள் தான் அந்த கண்ட்ரோலை புஷ் பண்ணணும். அந்த கண்ட்ரோல் இருந்தால் எது வேணுமோ அது மட்டும்தான் வாங்குவீங்க. மற்ற தேவையில்லாத பொருட்கள் பார்க்க போகாமல் இருந்தீங்கன்னா உங்கள் பர்ஸ் ஃபுல்லாக இருக்கும். இந்த கண்ட்ரோல் கொண்டு வரலன்னா தேவையில்லாத பொருளால் உங்கள் ஷாப்பிங் ட்ராலி தான் ஃபுல்லாக இருக்கும். இது கிராசரி திங்ஸ்க்கு மட்டும் இல்லை. எப்போ ஒரு மாலுக்கு போயிட்டு தேவையான ரெண்டு ஷர்ட்டை மட்டும் எடுத்துட்டு சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சுற்றி பார்க்காம மாலை விட்டு வெளியில் வந்து வண்டி எடுத்துகிட்டு எப்போ வரீங்களோ அப்போ தான் உங்கள் மைண்டு கண்ட்ரோலாக இருக்குன்னு அர்த்தம். இதை வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸில் சேஞ்சஸ் நடக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். உங்கள் கமெண்ட் மற்றவங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மோட்டிவேஷனை கொடுக்கும். அண்ட் இந்த ஷாப்பிங் லிஸ்ட்டில் மீல் பிளானிங்கும் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பிடணும், எங்கே சாப்பிடணும், எத்தனை பேர் சாப்பிட போகிறோம் அதையுமே சேர்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் ஓகே கீர்த்தனா, ஆனால் இந்த மீல் பிளானிங் மட்டும் கொஞ்சம் கஞ்சத்தனம் மாதிரி தெரியுதே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறது எனக்கு தெரியுது. இதுக்கு பேர் கஞ்சத்தனம் இல்லைங்க, இதுக்கு பேர் தான் ப்ராப்பர் எக்ஸ்பென்ஸ் கால்குலேஷன். அப்போ தான் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த பிளேஸில் போயிட்டு சாப்பிட முன்கூட்டியே பிளானிங் இருக்கும். இல்லைன்னா பல நூறுகளையோ பல ஆயிரங்களையோ இழந்துடுவீங்க. எழுதணுமேனு கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் பணம் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போயிடும், எந்த மேஜிக்கும் இல்லாமலே. Trick number six, twenty four hours rule, அதாவது இருபத்தி நாலு மணி நேர விதி. நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் அத்தியாவசியமான பொருளாக இருந்தாலுமே அதுக்கு டைம் கொடுங்க. இதை கூலிங் ஆஃப் பீரியட்னு சொல்லுவாங்க. நீங்கள் டைம் கொடுத்தாதான் அது உண்மையிலே தேவையா இல்லை ஆசையான்னு கண்டுபிடிக்க முடியும். இது முக்கியமாக மொபைலில் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி யோசிங்க. இல்லைன்னா கார்டில் போட்டு வெயிட் பண்ணுங்கள். இன்கேஸ் அது வேணான்னு டிசைட் பண்ணிங்கன்னா கார்டில் இருந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ட்ரிக் நம்பர் செவன், கவனமாக செலவு பண்ணுங்கள். அதாவது நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலுமே கவன சிதறல் இல்லாமல் வாங்கணும். எம்ஆர்பி என்ன, டிஸ்கவுண்ட் என்ன அப்படின்னு உங்களுக்கு பார்த்து வாங்க தெரியணும். இந்த மாதிரி செஞ்சால் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் உருவாகுமேன்னு திங்க் பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் மாதம் பதினஞ்சாம் தேதியை நெருங்கும் போதோ இல்லை இருபதாம் தேதியை நெருங்கும் போதோ அடுத்து வரப்போகிற செலவை எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஃப்ரஸ்ட்ரேஷனை விட இந்த ஸ்ட்ரெஸ் எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். கவனமாக இருக்கிறது ஒரு எக்ஸாம் ஃபியர் மாதிரி. அது ஃபேஸ் பண்ணுற வரைக்கும் தான் அந்த பயம். அதை எதிர்கொண்டு நின்னோன்னா உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். அண்ட் அதை எழுதி வைக்கிற ப்ராக்டிஸும் கொண்டு வாங்க. ட்ரிக் நம்பர் எயிட், பணம் கட்ட வேண்டிய தேதியை முன்கூட்டியே பிளான் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடுங்க. வீட்டு வாடகை, கரண்ட் பில், மெயின்டெனன்ஸ், எமர்ஜென்சி செலவு இந்த மாதிரி. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தேவையான செலவுகளை நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியும். இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த பழக்கத்தை உங்கள் மைண்டுக்கு பழக்கப்படுத்துங்க. ட்ரிக் நம்பர் நைன், உங்கள் இலக்கை அடைய பணக்காரங்களுடைய செயல் கூட ஒப்பிட்டு இமேஜின் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுற மாதிரி திங்க் பண்ணுங்கள். ஏன்னா அதனால் கிடைக்கிற ஹாப்பினஸ் உங்களை இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்ய தூண்டும். உணர்வுபூர்வமான அந்த கனவும் முக்கியம், செயலும் முக்கியம். ஆனால் கனவு மட்டும் கண்டு அதை அப்படியே விட்டுடாமல் அதை செயல்லையும் கொண்டு வரத்துக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. ட்ரிக் நம்பர் டென், கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு சாதகமாக மாற்றி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுற தருணங்கள் நிறைய வரும். அப்போது அதை கற்பூரம் மாதிரி பிடிச்சி ஒளியாக ஜொலிக்கிறவங்களும் இருக்காங்க, அதை யூஸ் பண்ணாமல் கற்பூரத்தை கரைய விடுறவங்களும் இருக்காங்க. ஒரு வயலுக்கு எப்படி வடிகால் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சேமிக்கக்கூடிய சேவிங்ஸ் ஒரு மைல்கல்லை அடையிறப்போ அதை எடுத்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக பயன்படுத்துங்க. உண்மையிலே சேமிப்பு அப்படின்றது இதுதான். உங்கள் வாழ்க்கையை அப்கிரேட் பாதையை நோக்கி நகர்த்த சேமிப்பு ஒரு வடிகால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரிக் நம்பர் லெவன், உங்கள் தேவையில்லாத செலவு எதுன்னு கண்டுபிடிக்க வாரத்தில் ஒரு பத்து நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஆட்டோ டெபிட் இருந்தால் அதை கேன்சல் பண்ணுங்கள். கிரெடிட் கார்டு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், மெம்பர்ஷிப் இருந்தால் சல்லடை போட்டு தேடுங்க. இதுக்கு ஒன் டே ஃபுல்லாக கூட ஸ்பெண்ட் பண்ணி அதிலேருந்து டோட்டலாக வெளியில் வந்துடுங்க. போனஸ் டிப், மணி சேவிங்ஸ்க்கு நமக்கு ரெண்டு மூணு விதமான இன்கம் சோர்ஸ் இருந்தால் தான் சேவிங்ஸ் நம்மளால் செய்ய முடியும். இப்போ இருக்க டிஜிட்டல் வேர்ல்டில் நம்மளால் வீட்டில் இருந்தும் பார்ட் டைமாக கூட செய்ய முடியுது. அப்படி நான் ஜாப் பண்ணிட்டு தான் இருக்கேன், மோஸ்ட் ட்ரஸ்டட் ஆன்லைன் கம்பெனியில். இதை பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் என் மெயில் ஐடி கொடுக்குறேன், அதுக்கு மெயில் பண்ணுங்கள். கமெண்டில் ஜாபை பற்றி எதுவும் கேட்காதீங்க. ஜாப் பற்றின சில டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். Six thousand seven hundred rupees pay பண்ணணும். அது எதுக்காகனா ஒர்க் செய்ய தேவையான ஸ்கில் ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸை நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அது தமிழில் தான் இருக்கும். ப்ளஸ் ட்ரைனிங்க்கு உங்களுக்கு சேலரியும் கிடைக்கும். நான் ஏன் உங்களை மெயில் பண்ண சொல்கிறேன்னா, இந்த ஜாபுக்கு ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷனே மெயில் பண்ண தெரியணும். மெயிலில் உங்கள் கொஷினை கேளுங்க, நான் சொல்கிறேன். செகண்ட் போனஸ் டிப் என்னென்னா, கவர்மெண்ட்டில் டேக்ஸ் ஃப்ரீ சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் ஒரு ஃபைவ் பர்சன்ட் உங்கள் சேமிக்கிற தொகையை போட்டு அந்த டேக்ஸ் ஃப்ரீ பெனிஃபிட்டை யூஸ் பண்ணுங்கள். அதாவது உங்கள் அக்கௌண்ட்டில் என்ன பணம் இருக்கோ அதில் ஒரு ரூபா கூட கட் ஆகாமல் ஃபுல் அமௌண்ட்டும் வரும்.
ஓகே மக்களே, இந்த ட்ரிக்கை எல்லாம் யூஸ் பண்ணி படிப்படியாக முன்னேறுங்க. நீங்கள் முன்னேறினா தான் நம்ம நாடும் நம்ம நாட்டு பொருளாதாரமும் முன்னேறும். ட்ரம்ப்பு சொல்லிட்டு போகிறதாலையெல்லாம் நம்ம நாடு பொருளாதாரத்தில் கீழே இல்லை. இந்த மாதிரி சொன்னவர் முன்னாடி இன்னும் ரெண்டே வருஷத்தில் நாம் இன்னும் மேலே மேலே வரணும். அது நம்ம பொருளாதார முன்னேற்றத்தில் தான் இருக்குது. ஒரு தனி மனிதனுடைய பொருளாதார முன்னேற்றம் தான் அந்த நாட்டோட முன்னேற்றமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது சேவ் பண்ணுற ஐடியாவில் இருந்தாங்கன்னா, அதாவது மணி சேவிங் ஐடியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.